ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த முக்கியமான ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. அதாவது இது வரைக்கும் சூரிய பகவான் மேஷ ராசியில் இருந்திருக்கார். இப்போ ரிஷபராசிக்கு அப்படியே மூவிங், இந்த பக்கம் போகிறார், ரிஷபராசிக்கு போகிறார். அப்படி இருக்கிற பட்சத்தில் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு நாட்கள் ரிஷபராசியில் அவர் சஞ்சாரம் பண்ண போகிறார். மேஷராசியில் இருந்த வரைக்கும் சூரிய பகவான் உச்சம் உச்சமடைந்து ஒரு முப்பது நாட்கள் அங்கே சஞ்சாரம் பண்ணிட்டு இப்போ ரிஷபராசிக்கு வரப்போகிறார். ரிஷபராசி சுக்கிர பகவானோட இடம். அந்த சுக்கிர பகவானோட இடத்துல இந்த சூரிய பகவான் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சூரிய பகவான் அவரோட நட்சத்திர காலான கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானோட மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் ரிஷபராசியில் இந்த முப்பத்தி ரெண்டு நாட்கள் இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் செஞ்சு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன், பித்ருக்காரகன் சொல்லக்கூடியது. இந்த இந்த சூரிய பகவான் தான் மெயின். இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கின்னு தான் எல்லா கிரகங்களுமே சஞ்சாரம் பண்ணின்னு இருக்கு. அந்த வகையில் எல்லா கிரகங்களும் அப்படியே இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கி பூமிக்கு கொடுக்கறது. பூமியில் தான் நம்ம இருக்கோம். ஸோ பூமியில் பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் வந்து இந்த நவ கிரகங்களோட தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு இது. திடீர்னு பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு நிறைய பேர் இருப்பாள். சில பேர் பார்த்தீங்கன்னா சில நேரம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப துக்கத்தில் இருப்பாங்க. சில பேர் ரொம்ப ஆச்சரியத்தில் இருப்பாங்க. சில பேர் நிறைய ஒரு ஒவ்வொரு விஷயத்துலையும் இருப்பாங்க. சில பேர் அறிவுபூர்வமாக யோசிப்பாங்க. இப்படி நவகிரகங்களோட வேலைகள் இந்த பூமியில் நடந்துட்டுருக்கு. அந்த வகையில் இந்த முப்பத்தி ரெண்டு நாட்கள், அதாவது பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சூரிய பகவான் ரிஷபராசியிலிருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா இனிய உள்ளங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா நிகழ்ச்சிகளும் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பரிகாரங்கள் இதெல்லாம் வந்து வந்துட்டுருக்கு. உங்களுக்கு ஒவ்வொரு ப்ரோக்ராமாக நாங்கள் போட்டுருப்போம். இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவனாதிபதி. சாதாரணமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பரபரப்பாக இருக்கக்கூடியவங்க, சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை நல்லபடியாக முடித்து கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இயற்கையிலேயே இருக்கும். அதேமாரி ஜீவனாதிபதி அப்படிங்கும்போது எவ்வளோ வயசானாலும் பரவாயில்லை, ஒரு உத்தியோகத்துக்கு போகணும், ஒரு தொழில் வியாபாரத்தை நல்லபடியாக கவனிச்சுக்கணுங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு கடைசி வரைக்குமே இருக்குது. அதனால் அவங்களுக்கு ஒரு உழைக்கணுங்கிற ஆர்வம் தனியாக தாகமாகவே இருக்கும். அந்த வகையில் இந்த ஜீவனாதிபதி சூரிய பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா பகைருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல இருந்தார். ஆறாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான முன்னேற்றம் தரும் இடம். நல்லபடியாக உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், உங்களுக்கு கடன்கள் வசூலாகிருக்கு ஒன்று. அதேமாரி வாக்குறுதிகள்லாம் நல்லபடியாக நிறைவேற்றிருக்கீங்க. உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லை. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட களத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். ஆல்ரெடி ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அந்த வகையில் இந்த குரு பகவானோட இந்த சூரிய பகவான் சேர்ந்துடுறார். சேர்ந்துடுறாருங்கும் போது உங்களுக்கு யா ஒரு ராஜயோகம் கண்டிப்பாக உண்டாகும். ஆனாலும் இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறதுல நண்பர்கள் மூலமாக சில குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கூட்டாளி கூட்டாளிகள் மூலமாக சில குழப்பங்கள்லாம் வரும். அதேமாதிரி உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மூலமாக சில குழப்பங்கள் வரும். அதெல்லாம் நீங்கள் குடும்பமானவரை அனுசரித்து போனீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக நல்லது நடக்கும். மற்றபடி எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். உத்தியோகத்துலேயும் சரி. அதேமாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு அப்படிங்கும்போது ஓரளவுக்கு நல்லபடியாக அமையும். ஆனால் அந்த வேலையில் வந்து சில பிரச்சனைகள் இருக்கலாம்ங்கிறதுனால குடும்பமானவரை அந்த மேல் அதிகாரிகள், சக ஊழியர்கள் இவங்களெல்லாம் கொஞ்சம் அப்படியே அனுசரித்து, ஏன்னா புது வேலை, அதனால் அவங்களெல்லாம் அனுசரிச்சுன்னு போகிறது நல்லதுங்க. மற்றபடி பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சூரிய பகவான் தனது சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த நேரத்தில் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து எதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். ஏன்னா இந்த இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம கவனம் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. இப்போ நாங்கள் வந்து ஜோசியம் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இதை பாருங்கள் சாமி, க கல்யாணம் ஆகலை கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து இந்த இதில் கல்யாணம் நிச்சயம் ஆகுங்க, கவலைப்பட வேண்டாம், இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சில பேர் பார்த்திங்கன்னா டாக்டர்கிட்ட போயிட்டு எனக்கு என்ன வியாதி கண்டுபிடிங்க அப்படின்னு, அவர் உங்களோட வியாதியை கண்டுபிடிக்கிறத அவ்வளோ செலவு பண்ணி படிச்சுட்டு வந்து உட்காந்துட்டுருக்கார். இல்லை, இந்த நேரத்தில் நீங்கள் வந்து டாக்டர் எனக்கு வந்து ரெண்டு நாளாக ஃபீவர், ரெண்டு நாளாக குறையலை அப்படின்னா அவர் உடனே பார்த்துட்டு டயக்னைஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு டேப்லெட் கொடுப்பார், ஒரு இன்ஜெக்ஷன் போடுவார், சரியாயிடும். அந்த வகையில் இந்த ப்ரீகாஷன்லாம் உங்களுக்கு எதுக்கு சொல்கிறோன்னா நீங்கள் கவனமாக இருக்கணும், அவ்வளோ. இந்தந்த மாதிரி விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள்கிட்ட ஒரு கோபம்லாம் இல்லாமல் ஒரு ஒரு பதவிசாக நடந்துக்கணும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் இந்த கூட்டாளிகள், மெயினாக கூட்டாளிகள் பிரச்சனை தான் வரலாங்கிறதுனால கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பாக்கியாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணுறது நிறைய திருப்பங்களை உங்களுக்கு கிடைக்கும். என்ன அப்படின்னா உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம். ரொம்ப நாளாக அந்த நீண்ட நாள் கோரிக்கைகள்னு சொல்லுவா பற்றில, நீங்கள் எப்போவோ பெட்டிஷன் போட்டேல், ஒன்று இடமாற்றத்துக்கு இல்லைன்னா ஒரு பதவி உயர்வுக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் போட்டேல் அது இன்னும் உங்களுக்கு சேங்ஷன் ஆகலை, இப்போ சேங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அதேமாதிரி தந்தையார் தந்தை வழி உறவுகள்லாம் ஆதரவாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த நேரத்தில் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களோட ராசிநாதன் மற்றும் பகிருண ரோகாதிபதியமான செவ்வாய் பகவானின் மிருகசிருஷ நட்சத்திரத்தில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் உடலில் உஷ்ணமடையும், அதாவது உஷ்ண நோய்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால உஷ்ணம் அதிகமாகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது நல்லதுங்க. அதே சமயம் சில பேருக்கு முன்கோபம் அதிகமாகலாம். பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் எடுக்கிற காரியங்கள் கொஞ்சம் தடை தாமதங்களை சந்திக்கலாம். இருந்தாலும் பொறுமையாக ஒவ்வொரு விஷயமா நீங்கள் செஞ்சீங்கனாலே கண்டிப்பாக நன்மைகள் கண்டிப்பாக இருக்குது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் களத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்துல இருந்துக்கிட்டு ஓரளவுக்கு அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா தினந்தோறும் சூரிய பகவான் காயத்ரி சொல்கிறது ரொம்ப நல்லது. காலங்காலத்தில் எழுந்தோடனே சூரிய பகவான் காயத்ரி சொல்லுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் பண்ணுங்க. பித்ருக்காரகனானே சூரிய பகவானுக்கு படைச்சிட்டு அந்த கோதுமையை யாருக்காவது தானம் பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது. ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே இந்த களத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் ஒரு அற்புதமான முன்னேற்றம் தரும் ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.